ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சி தமிழ் இலக்கணம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே வீடியோஸ் வந்து பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் தமிழ் இலக்கணம்னு இருக்கும், அதுக்குள்ளே உள்ள வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு அப்புறம் வந்து இதை பார்க்குவாங்க, அப்போ தான் வந்து உங்களுக்கு புரியும். இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து பண்பு பெயர் புணர்ச்சி. அதுக்கு முன்னாடி வந்து நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு வீடியோஸை பாருங்கள். ஓகே, வாங்க பார்க்கலாம் பண்பு பெயர் புணர்ச்சி. ஃபர்ஸ்ட் வந்து பெரியன், இது எப்படி வந்து புணருதுங்கிறத பார்க்க போகிறோம். இது எப்படி பிரித்து எழுதலாம் அப்படின்னா பெருமை ப்ளஸ் அண்ணன்னு பிரித்து எழுதலாம். ஃபர்ஸ்ட்டு இந்த பெரியன்கிற இந்த வார்த்தை 4 விதிப்படி வந்து புணருது. ஈறுபோதல், இடை உகரம் ஈ ஆதல், எகர உடம்படுமை தோன்றும், உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இந்த 4 விதிப்படி புணரும். கேட்கலாம். இப்போ பெரியங்கிற அந்த வார்த்தையை கொடுத்துட்டு எந்தெந்த விதிப்படி புணரும் அப்படின்னு கேட்கலாம். அதனால இந்த விதிகளை எல்லாம் வந்து நல்லா பார்த்துக்குங்க. இது எப்படி பிரித்து எழுதலாம் அப்படின்னா பெருமை ப்ளஸ் அண்ணன்னு பிரித்து எழுதலாம். இப்போ என்னன்னா இந்த மாதிரி மை வந்தது அப்படின்னா ஈறு போதல் இந்த இருக்கு இல்லையா, இந்த ஈறு போதல்ங்கிற விதிப்படி இந்த மை வந்து என்னாகும், கெட்டு போய் புணரும், அதாவது ரிமூவ் ஆயிரும். அப்போ நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா பெரு ப்ளஸ் அன் அப்படின்னு கிடைக்கும். பெரு ப்ளஸ் அன்னு கிடைக்கும். ஓகேவா? அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க, இடை உகரம் இ ஆதல். அதாவது இந்த இடையில ரூங்கிறத நீங்க பிரித்து எழுதுனீங்க அப்படின்னா ரூவை இரு ப்ளஸ் ஊன்னு கிடைக்குதா? அப்ப இந்த இடை உகரம் என்னன்னு மாறும் சொல்லியிருக்காங்க, ஈன் மாறும். அப்போ வந்து இர் ப்ளஸ் ஈன் மாறும். அப்போ இர் ப்ளஸ் ஈனா ரீ. அப்போ என்னன்னு மாறும், பெரி ப்ளஸ் அன் அப்படின்னு மாறும். ஓகே, அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க, யகர உடம்படுமை தோன்றும். அப்ப யகர உடம்படுமை நம்ம பார்த்துருக்கோம். இ இ ஐ வழி வவ்வும்னு பார்த்தோமா? சரி, வவ்வும்ல யவ்வும் பார்த்தோமா? அப்போ இங்க இந்த இடத்துல என்ன வரும் அப்படின்னா, அதாவது உயிரெழுத்து முன் உயிர் முன் உயிர் வருது. அதாவது இந்த ரீயை பிரிச்சோம்னா இரு பிளஸ் ஈன்னு பிரியுமா? இப்போ உயிர் முன் வருமொழி எழுத்து உயிரெழுத்து வருது. அப்படி வந்தது அப்படின்னா யகர உடம்படுமை தோன்றும் சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த இடத்துல என்ன வரும், பெரி பிளஸ் இ பிளஸ் அன். ஓகேவா? அடுத்தது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. உடல்னா மெய்யெழுத்து, இந்த உயிரெழுத்து வந்து ஒன்றுவது இயல்பு. அப்ப என்னன்னு மாறும், பெரியன்.
ஓகேவா? அப்ப எத்தனை விதிப்படி புணருது? 4 விதி. ஈறு போதல்ங்கிற விதிப்படி மை கெட்டு போயிடும். இடை உகரம் ஈ ஆக்கும். அந்த ஊங்கிற எழுத்து வந்து ஈன்னு மாறி இது ரீன்னு மாறுது. அடுத்து எகர உடம்படுமை தோன்றும். இ இ ஐ வழி எவ்வும். அப்போ வந்து இந்த இடத்துல ஈ வருது. அப்போ வந்து ஈங்கிற உடம்படுமை தோன்றும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேங்கிற விதிப்படி பெரியன்னு சொல்லிட்டு புணரும். ஓகேவா? பாசிலை இது எப்படி பிரிச்சு எழுதலாம் அப்படின்னா பசுமை பிளஸ் இலைன்னு பிரிச்சு எழுதலாம். இப்போ இந்த மை ஈறுபோதல் என்னும் விதிப்படி இந்த மை வந்து கெட்டு போகும். அப்போ வந்து பசு பிளஸ் இலை அப்படின்னு நமக்கு கிடைக்கும். ஓகே, அடுத்தது வந்து ஆதி நீடல் அப்படிங்கிற விதிப்படி, ஆதினா முதல் எழுத்து விதிப்படி ஆதி நீடல்னா நெட்டெழுத்தா அந்த குறில் வந்து நெடில் எழுத்தா மாறும்னு சொல்றாங்க. அப்போ பாசு பிளஸ் இலைன்னு மாறும். ஓகேவா? அடுத்தது உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும். உயிர்வரின் அப்படின்னா எப்பொழுதுமே வந்து நிலைமொழி ஈற்றெழுத்தை பார்க்கணும், வருமொழி முதலெழுத்தையும் பார்க்கணும். இதை பிரிங்க, சூங்கிற எழுத்தை பிரிச்சிங்கன்னா இச்சு பிளஸ் உ. அடுத்தது வருமொழி முதலெழுத்து உயிரெழுத்தா வந்து இது வந்துச்சு அப்படின்னா இந்த உக்குரல் ஊங்கிறது இந்த மெய்யெழுத்தை விட்டு ஓடி போயிடும், ரிமூவ் ஆயிரும்னு சொல்றாங்க. அப்ப மீதி என்ன இருக்கும்? பாச் பிளஸ் இலைன்னு இருக்கும். அடுத்தது என்ன சொல்றாங்க? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. உடல்னா மெய்யெழுத்து, இதுல உயிரெழுத்து வந்து ஒன்றுவது இயல்பே. அப்போ இச்சு பிளஸ் இ சீனு மாறும், பாசிலை அப்படின்னு மாறும். அப்ப இதுக்கு எத்தனை விதி? 4 விதிகள். ஈர்போதல், ஆதி நீடல், உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும், உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. ஓகேவா? இது பார்க்கறதுக்கு வந்து கலாம் அப்படின்னா பசுமை பிளஸ் கூழ்னு பிரிக்கலாம். இப்போ வந்து இந்த மை வந்து ஈறுபோதல் என்னும் விதிப்படி வந்து மை வந்து கெட்டு போயிடும். அப்போ மீதி என்ன இருக்கும்? பசு பிளஸ் கூழ் அப்படின்னு இருக்கும். அடுத்து பாருங்க, அடி அகரம் ஐயாதல். அடி அகரம்னா இந்த பா, பாங்கிறது எப்படி பிரிப்பீங்க? இப்பு பிளஸ் ஆ அப்படின்னு பிரிப்பீங்களா? அப்ப அந்த அடி அகரம் வந்து என்னவாக மாறும் அப்படின்னு சொல்றாங்கன்னா ஐயாகும். அதை பைசு பிளஸ் கூழ் அப்படின்னு பிரியும். அடுத்தது இணையவும் அப்படிங்கிற விதிப்படி என்ன ஆகும் அப்படின்னா நிலைமொழியில உள்ள ஈற்றெழுத்து உயிர்மையா இருந்துச்சுன்னா அது கெட்டு புணரும். நிலைமொழி ஈற்றெழுத்து என்ன? சு. இது என்ன எழுத்து? உயிர்மை எழுத்து. அப்ப இணையவுங்கிற விதிப்படி இந்த உயிர்மை எழுத்து என்னாகும்? நீங்கிவிடும். அப்ப மீதி இருக்கிறது என்ன? பை பிளஸ் கூழ். ஓகே, அடுத்தது இனமிகல் என்னும் விதிப்படி என்னாகும் அப்படின்னா இந்த கூ இருக்கு இல்லையா, இதனுடைய இன எழுத்து என்னன்னா அதாவது அதனுடைய மெய்யெழுத்து மிகும். இதனுடைய இன எழுத்து காவுக்கு வந்து இன எழுத்து ங.
அதனுடைய மெய் மிகும். இந்த எழுத்து மிகுந்து புணரும். அப்போ பைம்பூல் அப்படின்னு புணரும். ஓகேவா? ஸோ இந்த விதிகள்லாம் வந்து நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். இது இம்பார்ட்டண்ட்டு. ஓகே, எதுவும் புரியலைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம். பண்பு பெயர் புணர்ச்சி இன்னொரு பார்ட்டில் வந்து பார்க்கலாம். அதுக்கு பிறகு நான் வந்து இந்த முடிச்சது பிறகு, இந்த விதிகளெல்லாம் முடிச்சது பிறகு உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை வச்சு உங்களுக்கு எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறதுங்கிறத ஃபுல்லாக நான் வந்து ட்ரெயின் அப் பண்ணிடுறேன். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.